ச்சே, வர வர நியூஸ் பேப்பர் படிக்க பிடிக்கவே மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் பேப்பரில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதை பற்றின நியூஸாக தான் இருக்கு. இப்படி தான் சென்னையில் ஒரு பொண்ணு.
என்னங்க,
பசிக்குது, சோத்தவை அப்புறம் பார்த்துக்கலாம். ஏண்டி எல்லாம் இங்கே வந்தால் மாற்றணுமா? எப்போ பார்த்தாலும் இதே நினப்பா? செக்ஸ் மட்டும்தான் வாழ்க்கையா?
வயிற்று பசிக்கு தினம் மூணு வேளை சாப்பிடுறோம். உடம்பு பசிக்கு தினம் ஒரு வேளையாவது சாப்பிட வேண்டாமா?
ம்
வேருக்கு தண்ணி கிடைக்கலனா எவ்வளவு பெரிய மரமா இருந்தாலும் பட்டு போயிடும். மரத்துக்கே அந்த கெதினா மனுஷனுக்கு?
எதுக்கு ஒரு பருவம் வந்தோடனே எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க? அந்தந்த காலகட்டத்துல கிடைக்கிற சந்தோஷத்தை அனுபவிக்க தானே. செக்ஸ் மட்டுமே வாழ்க்கை இல்லைங்க. ஆனா செக்ஸ் இல்லாம வாழ்க்கையே இல்ல.
நான் என்னமோ உன் கூட இருந்ததே இல்லைங்கிற மாதிரி பேசுகிற.
ஐயோ, அந்த அர்த்தத்துல சொல்லலைங்க. புருஷ லட்சணம்ன்றது சம்பாரிச்சு போடுறது மட்டும் இல்லைங்க. வீட்டு சாப்பாடு சரியில்லைன்னா ஹோட்டல்ல சாப்பிடலாம். ஆனா வீட்லயே விருந்து வச்சுக்கிட்டு இப்படி பட்னி கிடக்குறீங்களே. வாழ்க்கையில ஜெயிக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதோட முக்கியம் கட்டல்ல பொண்டாட்டியை ஜெயிக்கிறது. உங்களை நான் தப்பா சொல்லல. சில பேர் நிறைய சாப்பிடுவாங்க, சில பேர் கொஞ்சமா சாப்பிடுவாங்க. எனக்கு பசி அதிகம், அவ்வளவுதான்.
எஸ். உங்க பேர் காயத்ரி தானே? அந்த எல்ஐசியில் மேனேஜரா இருக்காங்களே உமா, அவங்க சிஸ்டர் தானே நீங்க?
இல்லைங்க, ராஜாவோட வைஃப் கவிதா.
அழகா இருக்கீங்க, உங்க பேரும் ரொம்ப அழகா இருக்கு.
ஆ,
வீட்டுக்கு தானே போறீங்க? நான் வேணா ட்ராப் பண்ணட்டுமா?
நீங்களே நடந்துதான் வந்திருக்கீங்க, நீங்க எப்படி டிரா பண்ணுவீங்க?
எங்க நடந்து வந்தா ட்ராப் பண்ணக்கூடாதுன்னு சட்டமா இருக்கு. நடங்க போலாம்.
வாங்க, இருங்க, தண்ணி கொண்டு வரேன்.
ம் சரிங்க.
ம்,
அப்புறம்
அப்புறம்
அவ்வளோதானா? வீடு வரைக்கும் வந்திருக்கேன், தண்ணியை மட்டும் கொடுத்து அனுப்புறீங்க.
பாட்டிலோட தரணும்னு தான் ஆசை. ஆனா அதுக்கான நேரம் இது இல்ல.
என்ன அந்த மூன்று நாட்களா?
அதெல்லாம் இல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல என் வீட்டுக்கார் வந்துருவாரு.
ஓ, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ம்,
பார்த்தா அப்படி தெரியலையே.
பார்த்தா அப்படி தெரியாது, பார்க்க பார்க்க தெரியும், பழக பழக தான் புரியும். சரி, உங்க மொபைல் நம்பர் கொடுங்க.
நோட் பண்ணிக்கங்க.
ம், சொல்லுங்க.
சரி, சொல்லட்டுமா?
ஒரு நிமிஷம், நம்பர் சொல்லுங்க.
Nine six two nine four
ம்
one five zero six nine.
ம் Okay, நான் கால் பண்றேன்.
மறந்துடாதீங்க, உங்கள் ஃபோனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். வரட்டுங்களா? பாய்.
ம், என்ன யோசிக்கிறீங்க? என் வீட்டுக்காருக்கு எல்லாம் தெரிஞ்சிடுச்சுன்னா
அதெல்லாம் இல்லை, எப்படியும் ஒரு நாள் தெரியதான் போகுது. நானும் இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி திருட்டுத்தனமாக வந்துட்டு போயிட்டு இருக்குது? நினச்ச நேரத்துக்கு வர முடியலல்ல.
அதுக்கு என்ன பண்றது?
அந்த உபயோகம் இல்லாத பொருளை எதுக்கு வச்சுக்கணும்? உன் புருஷனை தூக்கிடலாமா? அவனுக்கு குடிக்கிற பழக்கம் இருக்கா?
ம்
நாளைக்கு அவனுக்கு ஃபுல்லாக ஊற்றி விட்டுட்டு போதையில் மேலே அனுப்பிச்சிருவோம்.
ம் இந்தாங்க குடிங்க. உங்களுக்கு பிடிச்ச மட்டன் ஃப்ரை பண்ணி வச்சிருக்கேன், குடிச்சிட்டு சாப்பிடலாம்.
இன்னைக்கு உன்னை பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா? தேவதை மாதிரி இருக்க. ஆமாம், என்ன மாமா மேலே திடீர்னு இவ்வளோ பாசம்? இத்தனை நாளாக ஏன்டா குடிச்சிட்டு வர்றேன்னு சண்டை போடுவேன், இன்னைக்கு உன் கையாலேயே ஊற்றி கொடுக்குறியே, கிரேட்மா.
போதுங்க,
எல்லா புருஷனுக்கும் உன்ன மாதிரி பொண்டாட்டி கிடச்சிட்டா ஏன் வெளியில் குடிச்சிட்டு ரோட்டில் விழுந்து கிடக்க போகிறான்?
பாத்துங்க.
ஊற்று. ஏய் ஊத்துடி. ஏய் ஊற்று. ம், ஆசையாக ஊத்துற, மூச்சு முட்டை குடிக்க வேண்டியதுதான்.
பாத்துங்க,
ம், ஆ ஓகே ஓகே.
மூச்சு மட்டும் குடிக்க வைக்கலடா, மூச்சு நிறுத்த தான் குடிக்க வைக்கிறேன். அப்பா வா கார்த்திக்.
இப்போ அந்த பொண்ணை போலீஸ் தேடிட்டு இருக்கு. But I am so lucky. எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஒய்ஃப் இந்த உலகத்தில் வேற யாருக்கும் கிடைச்சிருக்காது. நீ என் மேலே காட்டுற அன்புக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு எனக்கே தெரியல. சரிடா, ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ஹனி, தோட்டக்கார எங்க?
ஆ, ஊருக்கு போயிருக்கான். அவன் குழந்தைக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, திடீர்னு நேற்று சாயந்தரம் தான் ஃபோன் பண்ணி சொன்னான். எப்பவும் வந்து பணம் வாங்கிட்டு போவான், பணம் வாங்க கூட வரல. ஏதாவது பிரச்சனையா இருக்கும், வந்தால் தான் தெரியும்.